வணக்கம், நான் உங்கள் மோகனா. 26/8/2025 செவ்வாய்க்கிழமை தினத்தந்தி செய்திக்குள்ள போகலாம் வாங்க. விஜயகாந்த் ஐயா அவர்கள் பிறந்த நாளையொட்டி நினைவிடத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்திய போது எடுத்த படம். அருகில் அவரது மகன்கள் சண்முக பாண்டியன் அவர்கள், விஜயபிரபாகரன் அவர்கள், பொருளாளர் சுதீஷ் அவர்கள் ஆகியோர் உள்ளனர். சென்னையில் விஜயகாந்த் அவர்கள் 73வது பிறந்தநாள் விழா பிரேமலதா அவர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். சென்னை ஆகஸ்ட் 26 சென்னையில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் ஐயா அவர்கள் 73வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் நேற்று அக்கட்சி தொண்டர்கள் கேக் வெட்டியும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். இந்த நிலையில் சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்தில் பிறந்தநாள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. அப்போது தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் வீட்டின் முன்பாக வைக்கப்பட்ட விஜயகாந்த் அவர்களின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் கட்சி கொடியை ஏற்றி வைத்து 300க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதேபோல் கோயம்பேட்டில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் உள்ள விஜயகாந்த் அவர்கள் நினைவிடத்தில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்த ஏராளமான தொண்டர்களும் ரசிகர்களும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். பின்னர் நினைவிடத்திலும் விஜயகாந்த் ஐயா உருவ சிலைக்கும் பிரேமலதா அம்மா மரியாதை செலுத்தி 10,000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வை தொடங்கி வைத்தார். அவருடன் அவரது மகன்களும் சண்முக பாண்டியன் அவர்களும் விஜய பிரபாகரன் அவர்களும் பொருளாளர் LK Sudhish அவர்களும் உடனிருந்தனர். இதேபோல நடிகர்கள் தியாகு அவர்கள், பாலாஜி அவர்கள் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார்கள். பின்னர் பிரேமலதா அவர்கள் நிருபர்களிடம் கூறியதாவது: தமிழகம் முழுவதும் உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் யாத்திரையின் முதல் கட்ட பயணம் நிறைவடைந்துள்ளது. இந்த பயணம் வெற்றிகரமாக அமைந்துள்ளது. இரண்டாம் கட்ட பயணத்தை வெகு விரைவில் அறிவிப்போம். தேமுதிக சார்பில் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு விஜயகாந்த் ஐயா அவர்கள் தலைமையில் கடந்த 2011ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி, அதன் பிறகே விஜயகாந்த் ஐயா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக வந்தார். அதேபோல் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி தேமுதிக சார்பில் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.0 கடலூர் மாவட்டத்தில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டுக்கு முன்பாக கூட்டணி குறித்த தெளிவான முடிவு எடுக்கப்படும். தேர்தலை யாருடன் கூட்டணி என்பது குறித்து மாநாட்டின் அறிவிப்போம். இந்த மாநாடு 2026 சட்டமன்ற தேர்தலின் வெற்றிகரமாக அச்சாரமாக அமையும்.
தமிழகத்தில் நடைபெற உள்ள 2026 தேர்தல் மிகப்பெரிய முக்கியமானது. விஜயகாந்த் ஐயா இல்லாமல் தேமுதிக முதல் தேர்தலை சந்திக்கிறது. இந்த யோட்டி பூத் கமிட்டி அமைப்பது, கட்சி நிர்வாகிகளுடன் கலந்து ஆலோசனை, உறுப்பினர் சேர்க்கை என தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளும் வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்கான பணிகளும் நடந்து வருகின்றன. விஜயகாந்த் ஐயா அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது கட்சி கொஞ்சம் தோய்வு நிலையில் இருந்தது உண்மைதான். ஆனால் இன்றைக்கு அவருடைய மிகப்பெரிய கனவுகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான களத்தில் நிர்வாகிகள் வேகமாகவும் உற்சாகத்துடனும் பணியாற்றி வருகின்றனர். அதன்படி வரும் 2026ஆம் ஆண்டு தேமுதிகவின் மிகப்பெரிய எழுச்சியாக இருக்கும் என்று இவ்வாறு அவர் கூறினார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நான் உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.